உங்களுக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் பிரச்சனை இருந்தால் உடனடியாக கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் உள்ள ஸ்ரீ புத்தா மருத்துவமனைக்கு வாருங்கள்.
வாழ்க வளமுடன். இப்ப பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுருள் நோய்ங்க. இது மெயினா வர ரீசன் பாத்தீங்கன்னா அதிக நேரம் நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், அதாவது ஒரு ஏழு எட்டு வருஷமா ஒரே இடத்துல ரொம்ப அதிக நேரம் உட்கார்ந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், அதாவது ஒபிசிட்டி வெயிட் இருந்து ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தாத்தா பாட்டி அப்பா அம்மாக்கு இருந்தா கூட ஜீன் வழியா கூட இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அதிக நேரம் நடந்துட்டே இருந்தாலும் கூட உங்களுக்கு வெரிகோஸ் வெயினுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பெண்கள் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வர்றது பாத்தீங்கன்னா கிச்சன்ல அதிக நேரம் நின்று வேலை செஞ்சா பெண்களுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இந்த வெரிகோஸ் வெயின் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஸ்பைடர் வெயின் மாதிரி, அதாவது சிலந்தி மாதிரி பச்சை அல்லது செருப்பால பாத்தீங்கன்னா நரம்பு பாத்தீங்கன்னா மெல்லிசா தெரிய ஆரம்பிக்குங்க. சரிங்களா? அப்படியே கொஞ்ச நாள் ஆகும் பாத்தீங்கன்னா நரம்பு அங்க கட்டி கட்டியே ஃபார்ம் ஆகுங்க. அப்படியே விட்டுட்டீங்கன்னா லாங் வெயினா ஃபார்ம் ஆகி நரம்பு நல்லா கட்டி கட்டி தெரிய ஆரம்பிக்குங்க. அப்படியே விட்டுட்டீங்கன்னா ஸ்கின் வந்து அறுக்க ஆரம்பிக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெட்டிஸ் ஆகுது, செருப்பு கலர் மாற ஆரம்பிக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ப்ரௌன் கலர் ஆகுங்க, அப்படியே பிளாக் ஆயிருங்க. அப்புறம் கொப்பளமா ஃபார்ம் ஆகி நீர் வழிய ஆரம்பிக்குங்க. அப்படியே விட்டுட்டீங்கன்னா புண்ணு ஆயிரும். புண்ணு வந்து ஆறு, புண்ணு வந்து ஆறு இப்படி இருக்கு. ஒரு கட்டு பாத்தீங்கன்னா புண்ணு வந்து ஆறாதுங்க. இந்த மாதிரி பிரச்சனை பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான மூலிகை சிகிச்சை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மூலிகை மருந்து இருக்குங்க. சரிங்களா? நம்ம மூலிகை மருந்து நீங்க தொடர்ச்சியா இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பிளட் கிளாட் அதாவது நரம்பு கட்டிலாம் கரைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாம திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை நம்ம கிட்ட அருமையான மூலிகை மருந்து இருக்குங்க. நேரா வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பேருங்கய்யா?
மௌனசாமிங்க.
எங்கேருந்து வரீங்க?
ஒத்தக்கால்மடம் மில்கேட் ஏரியாங்க.
ஆ, என்ன ப்ராப்ளங்க நம்மளுக்கு?
வெரிகோஸ் வெயின், மொ முழங்கால் வலிங்க.
சரிங்க.
ஆ மூணு தடவை கே கால் டாக்ஸியில் வந்தேங்க. இப்போ நாலாவது தடவை அஞ்சாவது தடவை பஸ்ஸுலேயே வர்றேங்க.
சரிங்க. இப்போ பஸ்ஸில் நீங்கள் தனியாக வந்துடுறீங்களா?
ஆ பஸ்ஸில் தனியாக வந்துடுறேங்க.
சரி சரிங்க. இப்போ பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க.
ஆ, நீங்கள் எப்படி தெரியுங்க?
அவர் சரண் ஒருத்தருக்கு நம்ம இதுலேருந்து சொல்லியிருந்தாருங்க, இந்த மாதிரி இங்கே போய் பார்த்து பரவாயில்லை வந்து அவர் அட்ரஸ்ஸு ஃபேஸ்புக்கில் அட்ரஸ் பார்த்தேங்க. அட்ரஸ் க்ளீனாக கொடுத்துருந்தீங்க.
சரிங்க. சரிங்க.
அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேங்க. அப்படியே இந்த ஏரியா தெரியுங்க முதலையே, அப்புறம் வந்துட்டேன்.
சரி சரிங்க. சரிங்க. சரி சரிங்க. எத்தனை வருஷமாக இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுங்க உங்களுக்கு?
உங்களுக்கு இப்போது ஒரு ஆறு மாதமாங்க.
ஆறு மாதமாக இருந்துச்சு.
ஆறு மாதம் ஆமாம்.
இப்போ ஒரு ஒரு எத்தனை மாதம் வந்தீங்க இங்கே?
இங்கே வந்து இப்போ மூணு மாதம் ஆச்சுங்க.
மூணு மாதம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவ பரவாயில்லைங்க.
நல்லா ரெடி ஆயிடுச்சிங்க.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் சரவணன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் இங்க திருப்பூர்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீடு வந்து இங்க கோயம்புத்தூர்ல, கோவைப்புதூர்லங்க.
சரிங்க. சரி சரிங்க. என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்கய்யா?
நான் இங்க வந்தது பாத்தீங்கன்னா வெரிகோஸ் வெயினுங்கிற ப்ராப்ளத்துக்காக தான் வந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய இடத்துக்கு போயிருந்தேன். போனப்போ வந்து பாத்தீங்கன்னா அது உங்ககிட்டயும் சொல்லியிருந்தேன். நான் இங்க ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல் போனப்போ அவங்க ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு இந்த வெரிகோஸ் வெயின் வந்து இது ஃபிஃப்த் ஸ்டேஜ், அதனால உங்களுக்கு எல்லா நரம்பையும் கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆப்ரேட் பண்ணணும்னாங்க.
சரிங்க.
ஸோ நான் அதை பயந்துட்டு, நம்ம அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு பயந்துட்டு நான் திரும்ப என்ன பண்ணேன்னா, இங்க ஒரு ஃபுட் அக்குபஞ்சர் அக்குபஞ்சருக்கு போனேன்.
சரி, சரிங்க.
அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இதே ப்ராப்ளம் தான் ஃபேஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு ஒன் வீக்ல ரெடி ஆகும்னாங்க. பட் ஒரு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல. காலெல்லாம் நல்லா வீங்கி போய் செருப்பு போட முடியாம நான் ஒர்க் பண்ற இடத்துலயும் என்னால வந்து கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியல. என் கம்பெனியில ரொம்ப நேரம், இதுக்கு காரணம் வந்து ரொம்ப நேரம் நிக்கிறதுனாலங்கிற மாதிரி சொன்னாங்க.
சரி, சரிங்க.
எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல நின்னோம்னா பாதம் வலி அடிக்கும். ரெண்டாவது வந்து அந்த நீ வந்து டோட்டலா பெயின் ஆகும். பத்து நிமிஷம் ஒரு இடத்துல நிக்கவே முடியாது, ரொம்ப பெயினா இருக்கும். என்னடான்னா எனக்கே ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தேன். இப்படியே இருந்துட்டு இருந்தா எப்படி நம்ம எதையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம உட்கார்ந்த மேனிக்கே ஒர்க் பண்ற மாதிரியா இருந்துச்சு.
சரி, சரிங்க.
ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட வந்தேன்.
சரிங்க.
வந்து பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு சிட்டப்ல உட்காந்து நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் சிட்டப்ல நீங்க பாருங்கன்னு நீங்க.
சரி.
ஸோ நீங்க ஒரு ஆக்சுவலி ஓப்பனா சொல்லணும்னா டவுட்ஃபுல்லா தான் வந்தேன், பி ஃப்ராங்க். ஏன்னா இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன்.
ஓ! சரி, சரிங்க.
சரி, ஒரு டவுட்ஃபுல்லா தான் உள்ள வந்தேன்.
சரிங்க.
ஸோ வந்த உடனே நீங்க உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிட்டப் பண்ணிட்டு நடந்து பாருங்க நீங்க. ஸோ ரியலி என்ன சொல்றதுன்னா எனக்கு அதே ஷாக் ஆயிருச்சு. உடனே எனக்கு அந்த பெயின் போயிருச்சு.
சரி.
பட் அந்த வீக்கம் போகல, பட் ஆனா அந்த பெயின் போயிருச்சு.
சரிங்க.
அந்த பெயின் போன உடனேவே எனக்கு ஒரு ரிலீஃப் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு சிட்டிங் நான் பண்ணக்கப்புறமா எனக்கு டோட்டலா அந்த வீக்கமே போயிருச்சு. ஸோ இப்போ செருப்பு போடுற மாதிரியான நிலைமைக்கு வந்துட்டேன்.
ஓ! சரிங்க.
அப்புறமா ஒரு ஃபிஃப்த் ஆர் சிக்ஸ்த் சிட்டிங்ல அந்த நரம்பு எல்லாமே வந்து வியூவா இருந்தது, புடச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே வந்து உள்ள போக ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு எயித்து சிட்டிங்ல எனக்கு என்ன ஆச்சுன்னா அந்த தோல் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த பிளாக் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிட்டு இருந்தது.
ஆமாங்க.
நான் கூட பயந்துட்டு உங்களுக்கு கால் பண்ண, டாக்டர் ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகுது அப்படின்னு.
ஆமா, ஆமாங்க. ஆ.
அது கண்டிப்பா ரிமூவ் ரிமூவ் ஆகும், கெட்ட ஸ்கின்ஸ் எல்லாம் வெளியில போகும்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ சொன்ன உடனே அது எனக்கு அது ரிமூவ் ஆகுறது ஒரு four or five days, around six டேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ரிமூவ் ஆயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு நார்மலா எப்பவும் போல வந்து கால் வந்து ரெடி ஆச்சு. அப்புறமா எப்படின்னா இப்ப ரீசெண்டா வந்து சபரிமலைக்கு நான் பெருவழியிலேயே நடந்து போயிட்டு வந்துட்டேன்.
சரி, சூப்பர், சூப்பருங்க.
போயிட்டு வந்த உடனே அங்க கூட இருந்த என்னோட கேங்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, என்னங்க சார் லாஸ்ட் டைம் உங்களால நடக்கவே முடியலன்னு சொல்லி கூட ஒருத்தர் கூப்பிட்டு வந்துட்டே இருந்தாரு, இந்த தடவை நீங்க எப்படி இவ்வளவு ஈஸியா நடந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே குரூப்ல இருக்கவங்க கிட்ட எல்லாம் சொன்னேன், இல்ல எனக்கு வெரிகோஸ் வெயின் இருந்தது, அது எனக்கு சொல்லவும் கஷ்டமா வேற இருந்தது லாஸ்ட் டைம் ட்ரிப்ல.
சரி. அதான்.
சோ இந்த ட்ரிப்ல அதை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா சொல்றதுக்கு தோணிருச்சு, இந்த மாதிரி எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அப்படிங்களான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு பத்து பேர் எனக்கும் இருக்குங்கன்ட்டாங்க.
ஓ! சரி.
ஏன்னா எல்லாருமே என்னைய மாதிரியே மறைச்சே வச்சிருந்தாங்க, எதுக்கு இதெல்லாம் போய் நம்ம வெளியில சொல்லணும் அப்படின்ட்டு.
அதான், அதாங்க.
எனக்கு இது மாதிரி இப்ப ரிசல்ட் வந்திருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் ஹாப்பி.
எல்லாத்துக்குமே இப்போ உங்க நம்பர் தான் கொடுத்துருக்கேன் சார்.
ஆ, அந்த மாதிரி.
பட் அதுல வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் உங்களுக்கு நான் இன்ட்ரோ பண்ணியிருந்தேன்.
ஆ.
அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து அவங்க அம்மாவுக்கும் வெரிகோஸ் இருக்குன்னு பண்ணி எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்பாக்சன் ஆயிட்டாங்க. பட் ரியலி ஹாப்பி. எனக்கு இப்ப எப்படின்னா இந்த ப்ராப்ளத்தினால என்னால எதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம இருந்தது. Now I am really happy. ரொம்ப thanks for Gupta clinic.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Really thank you sir.
Okay okay.